Happy morning all. ஊருக்கு வந்துட்டோம்னாவே இந்த நாட்டுக்கோழி தான் ஸ்பெஷலாக இருக்கும். இந்த தோட்டத்தில் கோழியெல்லாம் வச்சு வளர்த்தி பழகுனவங்களுக்கு ஒரு பீரியடில் ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து சுத்தமாகவே கோழி இதெல்லாம் இல்லாமல் இருக்கும்ல, அந்த டைமில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள் வர்றப்போ கடையில் போய் நாட்டுக்கோழி காசு கொடுத்து வாங்கினா ஐநூறு நானூற்றம்பது அந்த மாதிரி தான் இருக்கும். சாட்டிஸ்ஃபைடாகவும் சாப்பிட முடியாது ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தாலும். பட் வீட்டில் வச்சு வளர்த்துற கோழியாக இருந்துச்சுன்னா சாட்டிஸ்ஃபைடாக சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுவும் கேரளாவில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வாங்கிட்டோன்னா சுத்தமாக வேகவே வேகாது. குக்கரில் போட்டு நாலஞ்சு விசில் விட்டு அதுக்கப்புறம் எடுத்து தாளிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ டேஸ்ட்டே நல்லா இல்லாத மாதிரி தான் இருக்கும். பட் ஊரில் இருக்கிற நாட்டுக்கோழி அப்படி கிடையாது. நம்ம ஜஸ்ட்டு தாளித்து விட்டுட்டு யூஸ்வலாக மசாலாலாம் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சோம் அப்படின்னாலே சீக்கிரம் வெந்துடும். இந்த நாட்டுக்கோழியோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா கிரேவி வைக்கிறது அப்படி இப்படிலாம் கிடையாது. இந்த தண்ணி குழம்பு மாதிரி வைப்போம்ல, அதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கும் அவங்க போடுற மசாலா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்கள் சைடில் வந்து அப்போதைக்கு அப்போதைக்குன்னு வறுத்தரைக்கிறத காட்டிலும் மூணு நாலு மாதத்துக்கு சேர்ந்தாப்படி நிறைய ஒரு கிலோ மல்லிக்கு இவ்வளோ மிளகா அப்படின்னு போட்டு நாங்கள் அரைச்சி வச்சுக்குவோம். அதை மட்டும்தான் அந்த இதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். க சிக்கன் குழம்புக்கெல்லாம் அந்த மசாலா மட்டும் போட்டு இந்த மிளகாட்டி அரைச்சி ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு சாப்பிட்றதா தான் இருக்கும். நல்லெண்ணெய் எல்லாம் ஊற்றி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி மசாலா அரைச்சி வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் குழந்தைய வச்சுட்டு செய்ய முடியல அப்படின்னு கேட்டாங்கன்ட்டு ரெண்டு மூணு பேர்த்துக்கு மட்டும் கொஞ்சமாக மசாலாஸ் அரைச்சி கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படிங்கிற நீட் இருக்கிறவங்க டிஎம் பண்ணுங்கள். Thank you.